ஏன்னா கொலைகாரன் நான் தான் படத்தில், போலீஸ் ஆஃபீஸர் நானா? ஓ சாரி, மறந்துட்டேன் sir, memory sir, sorry sir, ஞாபகப்படுத்துங்க சார் அப்பப்போ. இந்த கதை சொல்கிறதுலேருந்து பார்க்கும்போது நான் வந்து ஆஹா ஓஹோ பிரம்மாண்டம் சூப்பர் ஹிட்டு பத்தாயிரம் கோடி கலெக்ட் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து ஒரு கதை சொல்லும் போதே it has got a genre, criminal story. நிறைய பேர் இப்போ வந்து க்ரைம் த்ரில்லர்ஸ்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. நிறைய க்ரைம் நடக்குது தமிழ்நாட்டில். ஏன்னா எல்லா இடத்துலையும் கொலை நடக்குது. ஸோ இந்த கொலைகள் எப்படி நடக்குது, எதுக்காக நடக்குது, அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு க்ரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் ஜானர். நிறைய பேர் என்கிட்டயும் கேட்டாங்க, தானே போர் தொழில் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. அந்த பீரியட்ல வந்து எல்லாருக்கும் மைண்டில் வந்து ஒரு க்ரைம் அண்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நல்லா இருக்கும்னு நினச்சி பல பேர் வந்து கதை சொன்னதில் ஒன்று வந்து ஸ்மைல்மேன். அண்டு முதல் நாள் அவங்களை பார்க்கும்போது ஷியாம் அண்ட் பிரவீன் இந்த டெடிக்கேஷன் தான் பார்த்தேன். ஏன்னா ரிசல்ட் வந்து தேவர்கிட்ட தான் இருக்குது, கடவுள்கிட்ட தான் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் டெடிக்கேட்டடாக எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம். இந்த ரிசல்ட் ஆடியன்ஸ் தான் பார்க்கணும். ஏன்னா எவ்ரிபடி டேஸ்ட் டிஃபர்ஸ். எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஒருத்தருக்கு அமிர்தமாக இருக்கும், அதே அமிர்தம் இன்னொருத்தருக்கு விஷமாக இருக்கும். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முயற்சி, கடுமையான உழைப்பு இந்த படத்தை திரைத்து பின்னாடி இருக்கு. இதில் ஒரு வித்தியாசமான பாத்திரம், அதுவும் சுரேஷ் கூட நடித்தது. சுரேஷ் நானும் ஃப்ரெண்ட்ஸு படத்தில் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில். சுரேஷ் ஒரு படம் வந்து இயக்கிறார் இப்போது, அதையும் வந்து கால் ஷீட் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். மைண்ட் வாய்ஸ் சொல்லுது எனக்கு. நான் வாட்ச் தான் தரல, அதை வச்சுன்னு தாங்க சுரேஷ். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் the way it is taken, சொன்ன கதையை மாறாமல், ஸ்கிரிப்ட்லேருந்து மாறாமல், ஒரு குழப்பம் இல்லாமல் எடுத்தாங்கன்னு சொல்லலாம். Sometimes you get confused along the way. ஏன்னா அந்த போர் தொழில், அப்புறம் பரம்பொருள், நிறைய படம், என்னுடைய படமே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் படம் வந்துடுச்சு. ஸோ அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கணுமே அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது ஒன்று, of course loss of memory. A person is going to lose his memory, அவரால் ஒரு கேஸை சால்வ் பண்ண முடியுமா முடியாதா, and how did you do it தான் கதை. அவரே கொலை பண்ணிட்டு மறந்துட்டாரா அப்படி இருக்கலாம். அப்புறம் தான் தெரியும் அவரே வந்து அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காருன்னு. இந்த கதையும் சொல்லிட்டேன் சார், தப்பாக இருந்துச்சு, அந்த கதையும் சொல்லிட்டேன். இன்னும் இருக்கட்டும், நம்ம ஆளுங்க தானே. ஸோ ஒரு நல்ல முயற்சிக்கு உங்களுடைய அன்பு ஆதரவு என்று போல் இருக்க வேண்டும். நல்ல உழைப்பு. நூற்றி ஐம்பதாவது படம் நான் ஆரம்பிக்கும் போது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதையும் போய் சொல்லிடுறேன், போய் சொல்லிட்டேன்னு. நான் இதை அறிவிக்கும் போது நூற்றி ஐம்பதாவது படம் காலத்தாமதம் வந்த மாதிரி I gave a word that this will be my hundred and fiftieth film. So அந்த இந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து நூறு தாண்டுறது, எழுபது தாண்டுறது, இருபத்தஞ்சு தாண்டுறது, ஐம்பது தாண்டுறது, நூறு, நூற்றி ஐம்பதுன்னும் போது still I am relevant in this industry is what keeps me going in this industry.
இந்த அளவிலும் வந்து உழைக்க முடியுது, இறைவன் அந்த அருள் கொடுத்துருக்காருன்னும் போது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. தொடர்ந்து பல படங்கள் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுடைய ஆதரவுடன். ரைட் ஃப்ரம் the beginning எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு என்ன ஒரே ஆச்சரியம்னா, இந்த ஒரே இந்த ப்ரெஸ்ஸில் வந்து என்னுடைய சகோதரர்கள்லாம் எல்லாருமே, திருநிதி செல்வம் உட்காந்துருக்காரு, அப்புறம் வந்து நெல்லை உட்காந்துருக்காரு. நெல்லை சுறுசுறுப்பாக இருக்காரு. நெல்லை சுந்தரராஜன் சுறுசுறுப்பாக உட்காந்து சாப்பிடல போல இருக்கு அவரு. தேவிமணி எங்க? ஆ சாரி சாரி, அவரும் சுறுசுறுப்பாக இருக்காரு. அதனால உங்களெல்லாம் பார்க்கும்போது அந்த நாள் ஞாபகம் தான் சொல்லணும். Always been with me. என்னை தொடர்ந்து பார்த்து ரசித்து எனக்கு அந்த சுப்ரீம் ஸ்டார் டைட்டில் கொடுத்த தேவிமணி, அதை மறக்க முடியாது. நான் சுப்ரீம் ஸ்டாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. பட் என்னை வந்து அன்போடு குறைநிறைகளை வந்து தைரியமா சொல்லக்கூடிய சகோதரர்கள் தான் எனக்கு என்னைக்குமே என்னுடைய வாழ்க்கை பயணித்திருக்காங்க. என்ன தலைவர் அந்த மாதிரி படத்தை பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி கேட்பாங்க, பெட்டரா பண்ணலாமே அப்படிலாம் சொல்லுவாங்க. அதில் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் we have done our best. உங்களுடைய அன்பும் ஆதரவும் விரும்புகிறோம். கண்டிப்பாக தப்பு பண்ணாதுன்னு நினைக்கிறேன். But we have done. ஏன்னா நிறைய படம் வந்துருச்சு இந்த மாதிரி கூட சொல்லலாம். ஆனால் the effort, the screenplay, investigation style, it has been done well. Music score Gavaskar பற்றி சொல்ல வேணாம், நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் டீசரும் நல்லா இருந்துச்சு, இதுவும் நல்லா இருந்துச்சு. பார்த்தா ரியலி நைஸ், ரொம்ப நல்லா இருக்கு. I hope this Smile Man keeps the audience smiling with a good thought. நல்ல படம் கொடுத்துருக்காங்கன்னு. ஆலியா ஆலியா வந்து நான் சொன்னது எதுக்கு மேலே ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, the way she is you know performing in the scenes. ஆனால் இப்போயே சொன்னாதான் நான் பல விஷயங்கள் சொல்லி அது வந்து நிஜமாக வந்திருக்கு லைஃப்பில். ஆலியா வந்து வருங்கால ஒரு ஸ்ரீதேவியாக வந்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். And she's got all the talent and I wish this little girl to achieve greater heights in her life. And அதோட நல்ல ஸ்மைலோட ஆலியா முகத்தில் ஸ்மைலை பார்க்கும்போது நம்ம முகத்தில் ஸ்மைல் வருது. ஸோ அவங்களுக்கு நன்றி. காலதாமதமாக துவங்கி விட்டோம். ஒன்றரை மணி, நாங்கள் ஒன்று நாற்பத்தஞ்சு நான் வரும்போது. அதுக்கு காரணம் ஆற்காட்டோட நான் சொல்ல முடியாது, நான் கிளம்புனது லேட்டு. நான் பிரியதர்ஷினி சொல்லிட்டாங்க, சரத்குமார் தாக்குன்னு போட்டுறாதீங்கப்பா. நான் அப்படி நான் சொல்லவே இல்லை, மனசுல பட்டதை சொல்றேன். ஏன்னா அப்புறம் சொன்னாங்க சரத்குமார் வந்து பிரியா பிரியதர்ஷினி பேசிய பிறகு ஆற்காட்டு ரோடில் கூட்டம் நெரிசலால் நான் காலதாமதம் வந்தேன்னு சொன்னாரு. அது இல்லைன்னு சொல்லி அவர் மறுத்தாருன்னு சொல்லிடாதீங்க. எல்லாம் செய்தி தான், எது வந்தாலும் செய்தி. எல்லாம் ஸ்மைல் மேன் நடக்கும்போது தான் போன் போடுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நான் தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் ஒரு ரிலீஸ் வர அளவுக்கு படம் இருக்கு. கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய அன்பும் ஆதரவோடும் ஆசையுடனும் வந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much everyone out here. நம்மளோட படத்திற்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு you all came here, thank you. First of all, இது எனக்கு it's like a privilege, it's a great honour to work with Sarathkumar sir.
on his one fiftieth movie, and இது எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. Um, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு கால் வந்தது நம்ம ஆனந்த் bro, A K A Kamala Alchemist, Kamala Alchemist. So um, uh, uh, when he approached for the character, uh, it, இதுக்கு முன்னாடி நான் பண்ற அஹ், நிறைய characters, it was a very homely next door. Everyone saw me in sarees, always doing very homely characters. அப்போ இதுல கால் பண்றப்போ I said that it is a character of an investigative officer being part of Sarathkumar sir's investigative team. அப்போ uh, நான் பண்ற இதுக்கு முன்னாடி கேரக்டர்ஸ் இருக்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான். So I took up this opportunity. It is for as an actor, இது நல்ல ஒரு space to explore different characters, and and uh, it was the first time I'm working with uh, duo directors, uh, Sham and uh, Mister Sham and Mister Praveen. Uh, அவர் கூட ஒர்க் பண்றதுக்கு, they Malayali, so like hello, നാട്ടിലെവിടെ இருக்கு, നാട്ടിലെവിടെയാ, സുഖാണോ, it was like அந்த மாதிரி தான். So it was lovely working with them, and of course நம்முடைய D O P Vikram sir and நம்ம music director sir, thank you so much. He had he speaks so well, he speaks better. Um, and yeah, அவ்வளோதான். கொஞ்சம் டென்ஸ்டு தான் இருக்கு, ஸோ ப்ளீஸ் forgive me. உங்களோட சப்போர்ட் தான் நமக்கு முக்கியம். டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் நம்ம film The Smile Man, it's releasing. அப்போ நீங்கள் எல்லாரும் பார்க்கணும், and your support means a lot to all of us. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். ஐ அப்பாலஜைஸ், என்னோட டிலேக்காக ரொம்ப ரொம்ப சாரி. ஆர்காட் ரோட் ரொம்ப ரொம்ப கன்ஜஸ்டடாக இருந்தது. அண்ட் thank you all. இவ்வளோ கன்ஜெஷன் இருந்து கூட நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க எங்கள் ப்ரெஸ் மீட்க்கு, ரொம்ப நன்றி. ஆஹ் எனக்கு இந்த படம் வந்து I have to say is very very special. First of all, to everybody on the dais here, it's been an honor to work with all of you. Thank you so much. And uh, Sham and Praveen, thank you for involving me in this project. என்னோட the highlight பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட் பற்றி எல்லாரும் ஆல்ரெடி I think பேசியிருப்பாங்க அஹ் இந்த ப்ராஜெக்ட் பற்றி. பட் என்னோட ஹைலைட் வந்துட்டு டெஃபினெட்லி ஒர்க்கிங் வித் சரத்குமார் சார். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து I've seen him on screen and always I never thought இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். அவர் கூட நிறைய காம்பினேஷன்ஸ் இருந்தது. அண்ட் அவர்கிட்ட இருந்து நான் நிறையவே கற்று கற்றுக்கிட்டேன். Wonderful experience actually working with in கேரளாவில் ஒர்க் பண்ணோம். ஸோ போயிட்டு போயிட்டு வந்தது. அண்ட் இந்த படத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா, Like Memories, it's also இது இதில் வந்து ஒரு ஒரு மென்டல் டிஸார்டர் பற்றி கூட இருக்குது. அண்ட் அந்த மென்டல் டிஸார்டரை பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. So thank you for bringing these things, because இதெல்லாம் வந்து modern problems faced by many people. And இந்த uh, இந்த இந்த கதையோட இம்பார்ட்டண்ட் பார்ட் வந்து அந்த மென்டல் ப்ராப்ளம் ஆல்சோ. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த அஹ் இந்த படத்தை வந்து ஒரு ஒரு ரியலிஸ்டிக் ஆங்கிளில் கூட நீங்கள் கண்டிப்பாக ரசித்து பார்ப்பீங்க. So I once again thank everyone on stage for you know being part of this journey with me. And எல்லாருக்கும் my I request you, twenty seventh of December, go and see it in theatre. கண்டிப்பாக you will be very very happy with the result. Thank you so much.